அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த வீடியோவில் என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக ஒரு விஷயம் வந்து போய்கிட்டு இருக்கு. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, T N P S group two and two A எக்ஸாமில் வந்து பார்த்தோம்னா தமிழ் கொஸ்டின்ஸ் வந்து கொஞ்சம் கஷ்டம், இங்கிலீஷ் கொஸ்டின்ஸ் ஈஸியாக கேட்டிருந்தாங்க. ஸோ இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து கட் ஆஃப் வந்து குறையும், அதாவது அவங்க நல்ல மார்க் வாங்கிடுவாங்க. தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் அவங்களோட கொஞ்சம் மார்க் கம்மியாக வாங்குவாங்க. ஒரு ஏழு எட்டு கொஸ்டின் வந்து இப்படி கேட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரிக்கு வந்து ஒரு இஷ்யூ வந்து போய்கிட்டு இருக்கு. ஸோ நம்ம வந்து அந்த இஷ்யூ போயிட்டுருக்கனால என்னென்ன பண்ணாங்க நான் சொல்கிறத சொல்கிறேன், நான் சொல்கிறேன். டெலிகிராமில் தமிழுக்கு அநீதி அப்படின்னு ஒரு டெலிகிராமனே ஆரம்பித்து ஹேஷ்டாக் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக வந்து மறுபடியும் group two two A exam அப்படின்னு சொல்லி மறுபடியும் இந்த மாதிரி நிறையா ட்விட்டரில் டெலிகிராமில் குரூப் ஓப்பன் பண்ணாங்க. ட்விட்டரில் நிறையா ஹேஷ்டேக் போட்டு அதை ட்ரெண்டிங் ஆக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் வந்து நடந்துச்சு நண்பர்களே. ஸோ இதன் அடிப்படையில் பார்த்தோம்னா என்ன நடந்துச்சுன்னா, நம்ம தமிழ் மீடியத்துக்கு, அதாவது தமிழில் நூறு கேள்விகள் கேட்டாங்களே, அது எப்படி இருந்துச்சு நான் சொல்லவா? Sixth to twelfth new book, sixth to twelfth old book, அப்புறம் லெவன்த்து டுவெல்த்து சிறப்பு தமிழ் புக்கு, ப்ளஸ் எக்ஸ்ட்ரா அதாவது தமிழ் மெட்டீரியல்ஸ், அதாவது தமிழ் இலக்கிய வரலாறு புக்ஸு, இவ்வளோ புக்ஸ்லேருந்து கிட்டத்தட்ட எவ்வளோ புக்ஸ்னால் இது ஒரு அஞ்சு ஏழு பதினாலு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி இருபத்தேழு முப்பது புக்கு கிட்ட இருந்து படித்தாதான் தமிழில் நூறு கொஸ்டின் அட்டன் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரிக்கு அந்த கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. ஆனால் இங்கிலீஷ் மீடியம் எப்படி கொஸ்டின் கேட்டிருந்தாங்கன்னு பார்த்தோம்னா, sixth to tenth English medium book அவ்வளோதான் கேட்டுருந்துருக்காங்க. ஓகேவா? அப்போனா எத்தனை புக்கு மொத்தம்? ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து, அஞ்சே அஞ்சு புக்கு அவங்க படித்தாங்கன்னா அவங்க அந்த நூறு மார்க் அட்டன் பண்ணலாம். நம்ம முப்பது புக்கு படித்தா தான் தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்டு இந்த மணிக்கு அட்டன் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த மணிக்கு வந்து அந்த நூறு கொஸ்டின் அட்டன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. இது வந்துட்டு எவ்வளோ பெரிய விஷயம்னு வந்து தெரிஞ்சுக்கோங்க. அதனால் வந்துட்டு ஸோ இதான் வந்து நடந்த ஒரு நிகழ்வு நண்பர்களே. அதனால் ட்விட்டரில் பூராமே எல்லாமே ஹேஷ்டாக் போட்டோம். போட்டதன் அடிப்படையில் T N P S C வந்து நேற்று வந்து அவங்களுடைய ட்விட்டரில், அதாவது எக்ஸ் அதாவது அஃபிஷியல் வெப்சைட்டில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? குறைதீர் அழைப்பு மையம் T N P S C அடிக்கடி கேட்கப்பட்ட கேள்வி, ஒருங்கிணைந்த குடிமைப்பணிகள் தேர்வு டூ ஒன் டூ ஏ பணிகள் தமிழ் மொழித்தாளில் வினாக்கள் எதன் அடிப்படையில் கேட்கப்பட்டன அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஹேஷ்டாக் பண்ணாங்க. அதை என்ன சொல்லியிருக்காங்க அவங்க பதில்னு பார்த்தோம்னா, தமிழ் மொழித்தாளில் வினாக்கள் அறிவிக்கை எண் எட்டு இருபது இருபத்தி நாலு நாள் இருபது ஆறு இருபத்தி நாலில் உள்ள பாடத்திட்டத்தின் அடிப்படையில் கேட்கப்பட்டன. என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள் வந்து சிலபஸ் கொடுத்துருக்கோம், நாங்கள் சிலபஸில் தான் கேட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதாவது நாங்கள் புக்கிலேருந்து கேட்கல, நாங்கள் சிலபஸ்னு ஒன்று கொடுத்துருக்கோம், அந்த சிலபஸ்லேருந்து தான் நாங்கள் கொஸ்டின் கேட்டிருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லிட்டாங்க. இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து அந்த மார்க் வந்து அவங்க கொஞ்சம், அதாவது தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்டோட ஏழு எட்டு கொஸ்டின் கூட அடிச்சிருக்காங்க. தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் நிறையா புக்ஸ் படிக்கிறதுனால ஏழு எட்டு கொஸ்டின் கம்மியாக அடிச்சிட்டாங்க. ஸோ அவங்க கேட்ட கேள்விக்கு இப்படி ஒரு பதிலை நேற்று நைட்டு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது என்ன அளவுக்கு இது இருக்கும் அப்படின்றது எனக்கு தெரியல. ஸோ அவங்க T N P S C வந்து வெளியிட்ட ஒரு நியூஸு, அதை வந்து உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இந்த நியூஸை இன்னும் நிறையா மக்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் தமிழ், இது வந்து தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்கு மட்டும் இல்லை நண்பர்களே, தமிழுக்கு ரீதியாகவே ஒதுக்கப்படுறாங்க. தெரியுதா உங்களுக்கு? அதாவது ஐந்து புக்கை படித்து நூறு கொஸ்டின் அடிக்கிறதுக்கும் முப்பது புக்கை படித்து நூறு கொஸ்டின் அடிக்கிறதுக்கும் எவ்வளோ பெரிய வித்தியாசம். அப்போ இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்டை வரவேற்கிறாங்க, தமிழ் மீடியத்தை ஒதுக்குறாங்கன்னு உங்களுக்கு தெரியுது. ஸோ இதை கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணணும். இன்றைக்கி நைட்டு இன்றைக்கி சாரி இன்றைக்கி காலையில் பத்தரைக்கு வந்து ட்விட்டரில் ஒரு ஹேஷ்டாக் வந்து எல்லோரும் போட போகிறாங்க. அந்த டெலிகிராம் குரூப் வந்து ஒன்று ஜாயின் பண்ணியிருக்காங்க. அதை கூட நான் டெலிகிராம் அந்த அந்த லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். அது என்ன நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ வந்து நீங்களும் ஹேஷ்டாக் ட்விட்டர் வச்சுருந்தீங்கன்னா, அதாவது எக்ஸ் பேஜ் இப்போ மாறிடுச்சு, அதை நீங்களும் ஹேஷ்டாக் பண்ணுங்கள். இது வந்து தமிழ் கொஸ்டின்ஸ் இப்படியே போச்சுன்னா அடுத்து குரூப் ஃபோர்லேயும் இதே நிலைமை நீடிக்கும். Group two, two A, group one எல்லாத்துலேயுமே நீடிக்கும். தமிழ் படித்த மாணவரோட இங்கிலீஷ் மீடியம் படித்த மாணவர் கொஞ்சம் கூடுதல் கவனம் கொடுத்துருவாங்க. நமக்கு வந்து கொஸ்டின்ஸ் இப்படி தான் கேட்பாங்க. அதனால் தயவுசெய்து இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. எல்லாருக்கும் தெரியணும். எல்லா மக்களுக்கும் தெரிஞ்சாதான் டிஎன்பிஎஸ்சி என்ன நடக்குதுன்னு மக்கள் பேசுவாங்க. ஆல்ரெடி செய்தியில் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, ட்விட்டரில் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நம்ம யூடியூப்லையும் வீட்லையும் நிறையா மக்கள் பேச ஆரம்பித்தாதான் ஒரு தவறு ஓலை அப்படின்றது தெரியும் நண்பர்களே. இல்லாட்டி தமிழில் எக்ஸாம் எழுதின மு எல்லா மக்களுக்குமே ஒரு பாதிப்பு தான் இது. ஓகேவா? குரூப் டூ பாஸ் ஆகிறவங்க பூரா இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸாக இருப்பாங்க. தமிழில் நீங்கள் தமிழில் எழுதுனவங்களாம் டூ ஏல கொஞ்சமாக போகிற மாதிரி தான் இருப்பாங்க. டூ ஏலேயும் அவங்க தான் அதிகமாக இருப்பாங்க. ஸோ அதனால தான் வந்து இந்த வீடியோ வந்து மேக் பண்ணுறோம். இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் யாரும் தப்பு இல்லை. அவங்க வந்து அப்படி கேள்வி வந்து டிஎன்பிஎஸ்சி தான் கேட்டிருக்காங்க. அந்த ஸ்டூடெண்ட்ஸை யாருமே சொல்லலை. நீங்கள் இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் நீங்களும் கொஞ்சம் நினச்சி பாருங்கள். தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் கொஞ்சம் பாவம் தான். ஏன்னா இப்படி கொஸ்டின் கேட்டால் அவங்க என்ன பண்ணுவாங்க, கஷ்டப்பட்டு படிச்சுட்டு இருக்காங்க. அதனால் நீங்களுமே பார்த்தீங்கனாலும் இந்த வீடியோ லைக் பண்ணிவிட்டு நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், குரூப்பில் ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ தான் வந்து கொஸ்டின்ஸ் நல்லாயிருக்கும். நம்ம தமிழர்கள் என்பதனால தமிழை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மொதல் அப்படி தான் ஒரு தடவை பண்ணாங்க. குரூப் டூவில் தமிழே இல்லைன்னு சொன்னாங்க. இப்போ மறுபடியும் அதே இதை பண்ணுறாங்க. ஸோ அதனால் எனக்கு தெரிஞ்சு நான் சொல்லிட்டேன், டிஎன்பிஎஸ்சி வந்து இது வந்திருக்கு. நம்ம டெலிகிராம் லிங்க்லேயும் இந்த பிடிஎஃப் இதை பற்றி நிறைய விஷயம் சொல்லியிருக்கோம். ஸோ டெலிகிராமுக்கும் சேர்ந்துக்கோங்க. இன்னொரு டெலிகிராமில் வந்து இன்றைக்கி பத்தரை ஹேஷ்டாக் போட போகிறாங்க. ட்விட்டரில் இருந்தீங்கன்னா இல்லை ட்விட்டர் இன்ஸ்டால் பண்ணி கூட தமிழுக்கு அநீதின்னு சொல்லிட்டு அந்த ஹேஷ்டாக்கை போடுங்க. நம்ம கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் வரும். நம்ம பண்ண ஹேஷ்டாக் தான் இப்போ டிஎன்பிஎஸ்சி இந்த நைட் வந்து இப்படி சொல்லியிருக்காங்க. ஸோ பார்த்துக்கோங்க நண்பர்களே. எனக்கு தெரிஞ்ச சொல்லிட்டேன், ஷேர் பண்ணிவிடுங்க, அவ்வளோதான். Thank you.